ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திரா பொன்னி எப்படி இருக்குங்கிறத பார்க்குறதுக்காக தான் வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி மறந்துடாமல் நம்ம புதுசாக வர நண்பர்கள், பழைய நண்பர்கள் எல்லோரும் நம்ம சப்போர்ட் பண்ணி நம்புகிறேன். அதனால் இல்லாமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை வந்து ஆன்லேயே வச்சிங்க. மறந்துடாமல் நான் அப்போ தான் நம்ம போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். மறந்துடாமல் சப்போர்ட் பண்ணி நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டே இருக்கலாம். வாங்க அப்படியே பார்த்துட்டு போகலாம். வாங்க போவோம். வாங்க வந்தாச்சு உள்ளே. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திரா பொன்னி இதுதான். ஆந்திரா பொன்னி வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. விளைச்சல் கொஞ்சம் சுமார் தான், ஒன்றும் இது இல்லை. ஏன்னா எது விரக்கால் வெறப்படிச்சிருக்காங்க. வெறப்படிச்சதால் ஒன்றும் காற்றோட்டம் கிடையாது. நடுவு நட்டுருந்தால் நல்லா இது மவுசூரே தனி. அதனால் வந்து ரொம்ப நெருக்கி இருக்குது. நல்லா பாருங்கள், ரொம்ப நெருக்கி, இடமே இல்லை. உள்ளே வந்து காற்றோட்டமே கிடையாது, அந்த அளவுக்கு நெருக்கி இருக்குது. அதனால தான் கதிர் வீச்சலும் குறைவாக உள்ளது. குறைவாக இருக்கிறதால வந்து அதெல்லாம் வர முடியாது. தண்டும் வந்து சரியாக வந்து வால்ப்பு தன்மை எதுவும் இல்லை. அதனால் வந்து எந்த உரமும் கிடையாது, எதுவும் போடாமல் சும்மா மருந்து வந்து எதுவும் அடிக்கலை. பிள்ளைக்கு மருந்து பூச்சிக்கொல்லி மருந்து எதுவும் அடிக்காமல் வச்சுருக்காங்க. அப்படியே இயற்கையாகவே செய்யணும்னு வச்சுருக்காங்களா என்ன ப்ராப்ளம் தெரியல. இது ஒருத்தவங்க வீடியோ வந்து வயலில் வந்து போய் போடுங்கன்னாங்க. பார்ட்டி வரல, அதனால் எடுக்கிறோம். இந்த பக்கம்லாம் வந்து சில இடம் வந்து கொஞ்சம் இதாக சோர்ந்து போயிடுச்சு. நல்லா பாருங்கள், தெரியுதுங்களா? கலரே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள் அந்த இடம்லாம். நான் பாருங்கள், அப்படியே தெரியுது பாருங்கள். நேரில் கேமரா திருப்புங்க, நல்லா பாருங்கள். நல்லா பாருங்கள், தெரியுதுங்களா? அதனால தான் பாருங்கள். இது எதனாலனா சத்து குறைவு. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, மறந்துடாமல் எவ்வளோ இப்போல்லாம் காலம் மாறிடுச்சு. இயற்கைங்கிறது இயற்கை விவசாயம்னாவே இயற்கைனா இயற்கை மூலியமாக பண்ணிகிட்ருக்கணும். அதில் வந்து நம்ம அப்புறம் வந்து இந்த பூச்சிக்கொல்லி மருந்து இதில் எதுவுமே நம்ம சேர்க்கக்கூடாது. எல்லாமே இயற்கையாக போடணும். எப்படின்னா பஞ்சகாவியம், நிறைய இருக்குது விஷயம் சொல்லணுன்னா. பஞ்சகாவியம், பூச்சிக்கொல்லிக்கு வந்து நம்ம தழை சத்து, அணு சத்து அடிக்கிறதுக்காக மாட்டு கோமியம், இதுமாரி மூலிகை பச்சிலை, வேப்பிலை, நொச்சித்தழை, ஆடாத்தொடை, இஞ்சி பேஸ்ட்டு. அதெல்லாம் எதுக்குன்னா இஞ்சி பேஸ்ட்டு காரசாரமாக இருக்கும். அதில் வந்து எல்லாம் இதெல்லாம் வந்து கிலோ கணக்கில் போடணும். இது போடுறதுங்கிறதெல்லாம் வந்து டீட்டெயிலாக நான் சொல்கிறேன் உங்களுக்கு விவரமாக. இதெல்லாம் எப்படின்னா நாங்கள்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அதனால் எங்களுக்கு தெரியுது. இது சில பேர் செய்யாமல் வச்சு இது மாதிரி இயற்கைனா இயற்கைனா இயற்கையை மட்டும் செய்யணும். எல்லாத்துக்கும் எல்லாமே செய்யக்கூடாது. பூச்சிக்கொல்லியும் அடிச்சுட்டு இதையும் அடித்தோம்னா எது இதில் கேட்குதுன்னு யாருக்குமே தெரியாது. இது இந்த மருந்து கேட்குதா அந்த மருந்து கேட்குதுன்னு. அதுக்குன்னு செய்யும் போதே கரெக்டாக செய்யணும்.
சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா என்னன்னு தெரியல. செய்கிற விதம் மட்டும் இல்லை, செய்கிற முறையும் கரெக்டாக செய்யணும். அப்போ தான் வந்து இந்த மருந்து கரெக்டான முறையில் கரெக்டாக வேலை செய்யும். அதுமாரி வேலை செய்யும். அதனால் என்ன செய்யுங்க, மறந்துடாமல் விவசாயங்கிறது வந்து ஒரு இயற்கையான பொருள் அப்படின்னு நினைக்காம நமக்கு உணவு கொடுக்குற தெய்வமே விவசாயம்தான். நல்லா இதை புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை யாருக்காக இருந்தாலும் சரி, விவசாயங்கிறது இயற்கையே கிடையாது. நம்ம கஷ்டப்பட்டு வெள்ளாமையை கொண்டு வரணும். வெள்ளாமையை போட்டோன்னு நமக்கு வந்து கைக்கு வந்துடும் நினைக்கிறது பெரிய முட்டாள்தனம். நான் என் கண் என் பார்வைக்கு சொல்கிறது முட்டாள்தனம். அது ஒரு கண்ணை வச்சுட்டு வந்தால் கிளம்பிடுமா? கிளம்பவே கிளம்பாது. ஒரு செடியை வச்சா தானாக கிளம்பிடுமா? கிளம்பாது. அதை எப்படி வைக்கணும், அதுக்கு தண்ணி எத்தனை நாள் கழிச்சு, ஒரு நாளைக்கு ஊற்றணுமா, இல்லை சாயந்தரம் ஊற்றணுமா, காலைல ஊற்றணுமா, அதுமாரி தான் விவசாயம் நடுவும் சரி. இத்தனை நாள் காய போடணும், இத்தனை நாள் தண்ணி இருக்கணும், இத்தனை நாள் ஈரப்பதம் இருக்கணும், இத்தனை இத்தனை நாள் கழிச்சு மருந்து அடிக்கணும், இதுக்கு இந்த மருந்து அடிக்கணும், அந்த மருந்து அடிக்கணும், எல்லாமே டீட்டெயில் தெரிஞ்சிருக்கணும். அப்படிலாம் உங்களுக்கு தெரியணும்னா மறந்துடாமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்டில் கேட்டிங்கன்னா அதுக்குள்ளே டீட்டெயில் நான் சொல்லுவேன். இந்தந்த நெல்லுக்கு இந்தந்த மருந்து அடிக்கணும்னு நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா நாங்கள் அதே எங்களுக்கு வேலை தான் ஃபுல்லாகவே. இன்னதுக்கு இதான் அடிக்கணும், இதை அடித்து கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆகும். புரியுதுங்களா இல்லைங்களா? இப்போ இது வராதுக்கு காரணம் என்னென்னா தப்பு நம்ம மேலே தான். ஒரு விறகால் அடித்தோம்னா ஏக்கருக்கு வந்து 4 கிலோ தான், மாவுக்கு 1 கிலோ தான். 4 கிலோ 4 கிலோ எப்படின்னா நம்ம அடிக்கிறதே தெரியக்கூடாது, அதுமாரி அடிக்கணும். நெல் விறப்பு, புரியுதுங்களா இல்லையா? அதுமாரி அடித்தாதான் அது வந்து நல்லா தெளிவாக வந்து முளைக்கும். முட்டா உள்ளது முளைச்சிருந்ததுன்னா அதை வந்து தண்ணி வச்சு நாற்று வந்து 6 அடி வந்தோடனே அதை பிடுங்கி களைப்பிச்சு விடலாம் நடுவில். அதேமாரி 6 அடி பட்டம் போடணும். 6 அடி இல்லைன்னா 5 அடி வச்சு கரெக்டாக 5 அடி வச்சு ஒரு பாத்தி போடுவது, ஒரு கயிறு மாரி போட்டு பட்டம் போட்டு அது மட்டும் வந்து பட்டங்க பிடுங்கும் போது அந்த பாத்தியில் உள்ள இப்போ இது நாற்றை எடுத்து நம்ம சைடில் உள்ள எங்கே பார்த்தாலும் இருந்தாலும் அதை நட்டுடலாம். நமக்கு வந்து எந்த சேதமும் கிடையாது. இதுமாரிலாம் செஞ்சு பார்த்தா தான் அந்த விளைச்சல் தெளிவாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். மகசூல் தானாகவே வரும்னு நினைக்கக்கூடாது. மகசூல் நிறைய கொடுக்கும். நம்ம மேலே தான் தவறு இருக்குது. நம்ம செய்கிறத கரெக்டாக செஞ்சோம்னா வெள்ளாமை நமக்கு நிறையா வரும். இந்த பூமாதேவி நமக்கு நிறையா கொடுப்பாங்க. நெல்மணியை விதைப்போம், பசிகளை போக்கும். மறந்துடாமல் MS MEDIA follow பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்களுக்காக ஒருவன், உங்கள் விவசாயி. நன்றி, வணக்கம்.